வணக்கம், இது Govin Blue Tarot. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கும்பராசிக்காரவங்களுக்கு மே 20லேருந்து மே 26 வரை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கவனத்தில் வச்சுக்கோங்க, இது பொதுவான ரீடிங் தான். ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் மட்டும் சொல்லிக்கிறேன். இப்போ 10 விஷயம் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா சில பேருக்கு 10ம் பொருந்தும், சில பேருக்கு 2 தான் பொருந்துனுச்சு, சில பேருக்கு எனக்கு நீங்கள் சொல்கிறது எதுவுமே பொருந்தலைங்க அப்படின்னா அப்போ இந்த ரீடிங் உங்களுக்கு இல்லை, இதை தவிர்த்துருங்க. ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, சில பேர் வந்து என்ன அவங்க அப்படி சொல்லிட்டாங்க, நானும் கும்பராசி தானே, எனக்கு ஏன் அப்படி சொல்லிட்டாங்க, இப்படி இப்படி ஆயிருமோ அது அப்படி ஆயிருமோ, நீங்களாக அதை கற்பனை பண்ணி குழப்பிக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் ஒரு சின்ன அக்கறையில் தான் நாங்கள் இதை சொல்கிறேன். சரிங்க, இப்போ உங்களுடைய ரீடிங் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். கும்பராசிக்காரவங்களுக்கு மே 20லேருந்து மே 26 வரை. White tea, blessings, new beginnings and clarity. எனக்கு தெரியல ஏன் இந்த ஒயிட் டீ பார்த்தீங்கன்னா எனக்கே ஒரு சந்தோஷம் வருது. ஏன்னா ஒயிட்டுங்கிறது பியூரிட்டி, புது ஆரம்பம், சந்தோஷம். உங்களை பார்க்கும் பொழுதே மற்றவங்களுக்கு பிடிக்கும். அந்த மாதிரி இப்போ நீங்கள் ரொம்ப க்ளோ பண்ணுறீங்க, உடலில் ரொம்ப உடல் பருவத்தை எப்படி சொல்கிறது தமிழில், உடல் பருவத்தை நீங்கள் வந்து கொஞ்சம் குறைச்சிருப்பீங்க. அப்புறம் வந்து எப்படி ரொம்ப ஃபேஷியல் பண்ணியிருப்பீங்க, ரொம்ப அழகாக தெரிவிங்க, ரொம்ப பொலிவாக இருப்பீங்க. ஏதோ ஒரு உங்ககிட்ட ஒரு இருக்குது, something that you are attracting. நீங்கள் ரொம்ப அட்ராக்டிவாக இருப்பீங்க. நான் நினைக்கிறேன் நிறைய பேர் வந்து இப்போ தான் ஒரு புது ஆளாக நீங்கள் தெரியுறீங்க. ஒரு பெரிய ஒரு நல்ல எனர்ஜிங்கிறது அது ஒயிட் டீ வந்து it's very பாசிட்டிவான ஒரு நன்மை தரக்கூடியதாக இது இருக்குது. இருந்தாலும் உங்கள் கார்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஒரு புது தொடக்கங்கள் கூட இருக்குது சில பேருக்கு. சரிங்க, பார்க்கலாம். The Two of Cups, Two of Cups, அதே தான். அக்கறை ரொம்ப ஹாப்பி. இது பார்த்தோன்னே எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா நான் சொன்னது போல் ஏதோ ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம், ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு க்ளோ இருக்குது. உங்களை பார்க்கும் பொழுதே சில பேருக்கு பிடிக்கும் இப்போது. ஏன்னா அந்த அளவுக்கு நீங்கள் உங்களை மாற்றிக்கிட்டு இருந்திருப்பீங்க, திருத்திக்கிட்டு இருந்திருப்பீங்க. சில பேர் வந்து புது தொடக்கத்தை வந்து ஏற்றுக்கிட்டு இருந்திருப்பீங்க. இப்போதான் உங்களுடைய மனசுலையும் புத்திலையும் ஒரு ஒரு பொலிவு பிறந்திருக்கும், ஒரு கிளாரிட்டி பிறந்திருக்கும், ஒரு பெரிய ஆசீர்வாதம் உங்களுக்கு. ஏன்னா டூ ஆஃப் கப்ஸ் வந்து ஒன்றா சேர்றது, ரிலேஷன்ஷிப் ஏற்கனவே பிரிஞ்சிருந்தவங்க கூட ஒன்றா சேரலாம். இல்லை எனக்கு என்ன வரன் பார்க்குறாங்க, வரன் நல்ல வரன் வரப்போகுது, என்ன வேண்டான்னு சொல்லிட்டாங்களே அவங்க திரும்பி வருவாங்களா அப்படின்னாலும் திரும்பி வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் 40 விழுக்காடு இருக்குது. நான் 100 விழுக்காடு சொல்ல 40 விழுக்காடு இருக்குது. அதே போல் ஏன் 40 விழுக்காடுனா என்னை பொறுத்த வரைக்கும் 2 அப்படிங்கிறது 20 20, அப்போ 40 விழுக்காடாக தான் இருக்கணும். எனக்கு அப்படி தான் அவங்க செய்தியை சொல்கிறாங்க. ஸோ ரொம்ப ஒரு அந்யுன்யமான அன்பான ஒரு உறவு இது தொடங்க இருக்கிறது. ரொம்ப ஹாப்பியான ஒரு கார்டு இது. இருந்தாலும் உங்களுடைய அடுத்த கார்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
குவீன் ஆஃப் ஸ்வாட்ஸ் அதே தான் நான் நினைக்கிறேன். இது வந்து ஒரு புது தொடக்கம். கரெக்டாக நீங்களே உங்களை வந்து ஒரு ராணி போல் நீங்கள் வச்சுப்பீங்க, உங்களை ராஜா போல் நீங்கள் உங்களை வச்சுக்கிறீங்க. உடல் பருவத்தை வந்து நீங்கள், நான் சரியாக சொல்கிறேன்னா, உடல் பருவத்தை நீங்கள் வந்து உடல் குறைய நீங்கள் குறைச்சி ரொம்ப ஃபிட்டாக அழகாக தெரியுறீங்க. பேச்சு வார்த்தைகளில் கிளாரிட்டி இருக்குது. இப்போ நீங்கள் ரொம்ப தெளிவாக பேசுகிறீங்க, கம்யூனிகேட் பண்ணுறீங்க. ஒரு சில பேர் வந்து நான் நினைக்கிறேன் இப்போ தான் போய் ஒருத்தவங்க கிட்ட நீங்கள் ப்ரொப்போஸ் பண்ண போகிறீங்க. ஏய் எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, நீ என்ன சொல்கிற, எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறியா? ஒன்று. இரண்டாவது, இல்லைன்னா உங்களுக்கு அந்த செய்தி வரப்போகுது, எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா, இல்லை என்ன நினைக்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் ஒரு நல்ல உறவில் இருக்கலாமா, என்ன சொல்கிறீங்க, அந்த மாதிரியான ஒரு நல்ல செய்தி இங்கே இருக்குது. ஏன்னா ஒயிட் அப்படின்னாலே ஒரு புது தொடக்கம், ஒரு ஆசீர்வாதம், பியோர் தூய்மை அப்படின்னு சொல்லப்படுது. ரொம்ப புகமூட்டமாக இருந்திருப்பீங்க முன்னாடி, இப்போ அந்த புகமூட்டத்துல இருந்து இப்போ ஒரு தெளிவு பிறக்குது. கடைசி கத்தஸ்தா, ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இப்போ உங்களுக்கு கிடைக்க போகுது. 10 விஷயங்கள் நீங்கள் ஆசைப்பட்டிருப்பீங்க, 5 விஷயங்களை எழுதிருப்பீங்க, ஒரு ஆசை உங்களுக்கு இப்போ நிறைவேற போகுது. அண்ட் நான் சொன்னது போல் சில பேர் வந்து முன்னாடி ஏதோ ஒரு குழப்பத்தில் இருந்திருப்பீங்கல்ல, ரொம்ப புகமூட்டமாக இருந்திருக்கும், புத்தி அல்லது மனசு ஏதோ ரொம்ப கனமாக இருந்திருக்கும், அதிலிருந்து குணமடைந்து வரீங்க. ஓகே, ஸோ ஸ்தா வந்து ஒரு புது ஆரம்பம். பழைய ஆளுங்க யாராவது, பழைய, ஐயோ சாரி மன்னிச்சிருங்க, பழைய ஆளுன்னா தப்பாக எடுத்துக்காதீங்க. பழைய ஆளுன்னா பாஸ்ட் பர்சன், that means ஏற்கனவே முன்னாடி 10 வருஷம் பழகினவங்க யாராவது இப்போ திரும்பி வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. திரும்பி வந்து மெசேஜ் போடலாம், இமெயில் அனுப்பலாம், சோஷியல் மீடியாவில் உனக்கு hey let's request, friendship request பண்ணலாம். யார் வேணாலும் இருக்கலாம். நீங்கள் வந்து உங்களோட பழைய ஆசிரியர்களை சந்திக்கலாம், பழைய மாணவர்களை சந்திக்கலாம், பழைய நண்பர்கள் யாராவது நீங்கள் திடீர்னு போய் ஒரு பம்ப் பண்ணுவீங்க, ஏய் எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, அந்த மாதிரி. ஸோ ஸ்தா வந்து ஒரு உங்களுடைய ஆசைகளை வந்து பூர்த்தி பண்ண போகுது. 10 ஆசைகளும் பூர்த்தி பண்ணுமான்னு எனக்கு தெரியல, ஆனால் 10ல் ஒரு ஆசை உங்களுக்கு பூர்த்தி ஆக போகுது. மொத்தத்தில் ரொம்ப அழகான ஒரு ரீடிங்காக இருக்குது கும்பராசிக்காரவங்களுக்கு. என்ன நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன், கும்பம் ராசிக்காரவங்களுக்கு. ஸோ ரொம்ப அழகான ஒரு ரீடிங்காக இருக்குது. இருந்தாலும் மொத்தத்தில் இவங்க இப்போ என்ன சொல்ல வராங்க, என்ன செய்தி இருக்குது சொல்கிறதுக்கு பெருசாக ஒன்றும் இல்லைங்க. ரொம்ப நல்ல ஒரு செய்தி தான். ஒற்றுமை, குதூகலம், சந்தோஷம், ப்ரொப்போசிங் ஈச் அதர், நல்ல செய்தி எஸ்ன்னு வரப்போகுது. போனவங்க திரும்பி வந்து பேச போகிறாங்க, ஆசை நிறைவேற போகுது. பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனம் வேணும். இப்போ ஒருத்தவங்கிட்ட போய் பேச போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கிளாரிட்டியோட பேசுங்க. பிளான்ட்டாக அப்படியே எப்படி சொல்கிறது தமிழில் அந்த சொல்லுவாங்க, அது என்ன வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அந்த மாதிரி எதுவும் பேசிடாதீங்க, கவனமாக பேசுங்க. நீங்கள் வந்து இப்போ ஒரு ராஜா மாதிரி, ஒரு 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 குவீன் மாதிரி இப்போ நீங்கள் தெரியுறீங்க. உடல்லையும் வந்து நிறைய சேஞ்ச் பண்ணுறீங்க. சில பேர் வந்து ஒரு புது தொடக்கத்துக்கு ஜிம்க்கு நான் போகிறோன்னு போகிறீங்க. சில பேர் வந்து எப்படியாவது நான் வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்றத குறைச்சே தீரணும், இல்லை நுப்பாட்டணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டங்கள் இருக்குது. ரொம்ப அழகான ஒரு செய்தி கும்பராசிக்காரவங்களுக்கு. ஸோ மொத்தமாக என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். கும்பராசிக்காரவங்களுக்கு மே 20லேருந்து மே 26 ஓவரால் என்ன செய்தி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்குன்னு கண்டிப்பாக செய்தி வரும். ஓவரால் செய்தி கும்பராசிக்காரவங்களுக்கு மே 20லேருந்து மே 26 ஓவராலாக என்ன செய்தி இருக்குது, என்ன மெசேஜ் சொல்ல வராங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னும் ஒரு ஷஃபிள் பண்ணிக்கலாம். கும்பராசிக்காரவங்களுக்கு மே 20லேருந்து மே 26 ஓவரால் என்ன செய்தி சொல்ல வராங்க. ஆனால் நினைக்கிறேன் ஒரு சில பேருக்கு வந்து கல்யாணம் பேச்சு கூட நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நாளாக நான் இந்த பொண்ணை விரும்புகிறேன் அப்படின்னா அந்த கல்யாணம் பேச்சு இப்போ நடக்க வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. கும்பராசிக்காரவங்களுக்கு ஓவராலாக மே 20லேருந்து மே 26 என்ன செய்தி வரப்போகிறது? ஓகே, வந்துருச்சு. ஆனால் 3 ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்திருக்கு. அதே தான். ஸோ ஏற்கனவே நீங்கள் வந்து 3 ஆஃப் ஸ்வாட்ஸுங்கிறது ஒரு மூணாவது மனுஷனால் பாதிக்கப்பட்டு உறவுகள் பிரிந்து போனவர்கள் அப்படின்னு சொல்லப்படலாம். நான் முதல்ல சொன்ன பார்த்தீங்களா, ஏற்கனவே முன்னாடி நான் நினைக்கிறேன் ரொம்ப சங்கடத்தில் ஆழ்ந்திருப்பீங்க, ரொம்ப ஒரு ஒரு புகமூட்டமான ஒரு புத்தியில் இருந்திருப்பீங்க. புத்தினா வந்து ஃபோகி மைண்ட், க்ளவுடி மைண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. மாயா அப்படிங்கிற ஒரு இல்யூஷனில் இருந்திருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு விஷயங்களை இருந்து நீங்கள் வெளியே வரீங்க அப்படிங்கிறது தான் சொல்லப்படுது. இருந்தாலும் 3 ஆஃப் ஸ்வாட்ஸ் இருக்குது. ஸோ 3 ஆஃப் ஸ்வாட்ஸும் அதே தான். அதான் சொல்கிறேன், இந்த வலி வேதனைகள் துரோகங்கள்ல இருந்து நீங்கள் வெளியே வரீங்க. மூணாவது மனுஷங்களால் சில கும்பராசிக்காரவங்க பாதிக்கப்பட்டு குடும்பமே பிரிஞ்சிருக்கும். இப்போ ஒரு புது தொடக்கம் வரப்போகுது, ஆசீர்வாதம் வரப்போகுது. சேராதவங்களாம் சேர போறீங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். இருந்தாலும் இன்னும் ஒரு கார்ட் நம்ம உங்களுக்கு எடுப்போம். கும்பராசிக்காரவங்களுக்கு ஓவரால் எனர்ஜி மே 20லேருந்து மே 26. அதே தாங்க page of pentacles. So there is a new start. மேலும் படிக்கணும், மேலும் ஒரு கோர்ஸ் எடுத்து செய்யணும். இது எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது, ரொம்ப நாளாக நான் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன், இதை நான் எடுத்து படிக்கணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் உங்களுக்கு இப்போ ஒரு புது ஆரம்பமாக இருக்கும். இது நீங்கள் எடுத்து படிப்பீங்க. ஒரு புது தொடக்கம் இருக்குது. அதே போல் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு சில பேர் வந்து உடலில் வந்து குறைக்கிறது ரொம்ப அழகாக தெரிவிங்க. இப்போ நீங்கள் பார்க்குறதுக்கே ரொம்ப இளமையாகவே தெரிவிங்க. சில பேர் வந்து சொல்லுவாங்க, என்ன பார்க்க ரொம்ப வித்தியாசமாக இருக்க, ரொம்ப இளமையாக தெரிகிற, அழகாக தெரிகிற அப்படிங்கிறது தான் இந்த page of pentacles. And page of pentacles வந்து கையில் இருக்கிறது இப்போ இன்னும் வளரும். அதனால அதான் படிப்படியாக வளரும். அண்ட் படிக்கிற பிள்ளைகளுக்கு நிறைய முன்னேற்றங்களை நீங்கள் பார்ப்பீங்க. அண்ட் குடும்பமாக இருக்கக்கூடியவர்கள் வந்து ஒற்றுமை, புது தொடக்கம், அப்பாடான ஒரு பெருமூச்சு விடக்கூடிய அளவுக்கு ஒரு சந்தோஷமும் ஒற்றுமையும் அமையக்கூடியதாக இருக்குது. கும்பராசிக்காரவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களை நான் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.